அரக்கோணம் நகர திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழகத்தில் கோடை வெப்பத்தில் இருந்து மக்களை காத்திடவும் மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி வழிகாட்டுதலின்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் சுவால்பேட்டை சுந்தரம் தெருவில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் மருத்துவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். மாவட்ட பிரதிநிதி RK லிங்கம் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக நகர செயலாளர் VL ஜோதி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ஜூஸ், பழ வகைகள் வழங்கினார். இதில் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகரமன்ற உறுப்பினர் வடிவேல் வண்ணன், வட்ட பிரதிநிதி அந்தோணி, வட்ட அவைத் தலைவர் பாபு மணிவண்ணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.